அனைவருக்கும் வணக்கம். 60 வயதிற்கு மேலுள்ள மூத்த குடிமக்கள் அனைவருமே பயன்பெறும் வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து ஒரு மகிழ்ச்சியான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். 75 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்கள் ஓய்வூதியம் மற்றும் குறிப்பிட்ட வங்கிகளின் வட்டி மூலம் மட்டுமே வருமானம் பெற்றால் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதிலிருந்து அவர்களுக்கு விலக்குகளை பெறுகிறார்கள். இந்த விலக்குக்கான வயது வரம்பை குறைப்பதும் பல்வேறு வருமான ஆதாரங்களை கொண்டவர்களுக்கு எளிமையாக்கப்பட்ட வரி அறிக்கை படிவங்களை அறிமுகப்படுத்துவதும் சிக்கல்களை குறைக்கும். மூத்த குடிமக்களுக்கான அடிப்படை விலக்கு வரம்பானது சில காலமாக மாறாமல் உள்ளது. புதிய வரி முறையின் கீழ் இந்த வரம்புகளை அதிகரிப்பது குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை அளிக்கும் மற்றும் எளிமையான வரி கட்டமைப்பை பின்பற்றுவதற்கு அதிக முதியவர்களை ஊக்குவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது சிறந்த நிதி பாதுகாப்பையும் உறுதி செய்யும். வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்கு மேல் உள்ள வட்டி வருமானத்தின் மீது வரியை கழிக்கின்றன. இந்த வரம்புகளை அடிப்படை விலக்கு வரம்புகளுடன் சீரமைப்பது தேவையற்ற விலக்குகளை குறைக்கவும், பணத்தை திரும்ப பெறுவதற்கான அவசியத்தை குறைக்கவும், மூத்தவர்கள் மீதான நிதி நெருக்கடியை எளிதாக்கவும் உதவுகிறது. மூத்த குடிமக்களின் சேமிப்பு திட்டங்கள் மற்றும் அஞ்சலக சேமிப்பு கணக்குகளில் இருந்து கிடைக்கக்கூடிய வட்டி அவர்களின் வருமானத்தில் முக்கியமான பகுதியாகும். இந்த ஆதாரங்கள் மீதான வரி விலக்குகளை அதிகரிப்பது நிதி அழுத்தத்தை நேரடியாக குறைக்கும் எனவும் மக்கள் தொகைக்கு தேவையான நிவாரணத்தை வழங்கும் எனவும் கூறியுள்ளது. மூத்த குடிமக்களின் செலவினங்களில் சுகாதார செலவுகள் கணிசமான பகுதியை உருவாக்குகின்றன. உடல்நல காப்பீடு பிரீமியங்கள் மற்றும் மருத்துவ செலவுக்கான விலக்குகளை அதிகரிப்பதன் மூலம் பட்ஜெட் இந்த கவலையை நிவர்த்தி செய்ய முடியும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.